Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி பாப்பம்பட்டி ஏரியாவில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த பூமி மொத்தமாக எட்டு ஏக்கர் DJமரம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் மரம் வந்துட்டு காப்புக்கு வந்திருக்குதுங்க. ஒரு டைம் வந்துட்டு இளநீ வெட்டி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில மரம் வந்துட்டு பாலை தள்ளிட்டு இருக்கு. ஒரு சில மரம் வந்துட்டு பாலை தள்ளுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. அப்படி அடுத்தடுத்து வருமானத்துக்கு வர ஸ்டேஜ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா மரமுமே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தோம்னா ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணிக்கு வந்துட்டு எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத ஒரு சூப்பரான பூமிங்க அது. இந்த பூமிக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டை தாண்டி அந்த சைடு வந்துட்டு ஒரு குளம் ஒன்று இருக்குதுங்க. அதனால் இந்த ஏரியாவில் வந்துட்டு தண்ணிக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. வாஸ்துப்படி சூப்பராகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சரிவாக கிணறாகட்டும் போராகட்டும் எல்லாமே வந்துட்டு ஜலமூலையிலே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்து அந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா லேபர் தங்குற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு செட் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ வசதியோட ரோடு பேஸ்லேயே இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்லேருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.